வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு Hall ticket நுழைவுச்சீட்டு வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் இங்கே பாருங்கள். ஜூன் 9ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் Hall ticket எப்போ வெளிவரும்? ஸோ இந்த ஒரு வீடியோன்னு இல்லை, எப்பயுமே நான் சொல்கிறேன், எந்த எக்ஸாம் வேணாலும் இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாம் வேணாலும், group 1, group 2, group 2A, group 4, ஏன் டெக்னிக்கல் எக்ஸாம், என்ன எக்ஸாம் இருந்தாலும், கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ், குரூப் 8 வரைக்கும் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் Hall ticket எப்பயுமே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் வெளியிடுவாங்க. இப்போ இந்த நியூஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன ஏற்கனவே தெரிஞ்சது தான் இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. 75 கேள்வி திறனறிதல் பகுதியிலிருந்து 25 கேள்வி ஏற்கனவே சொன்னது தான் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்நிலையில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்துல ஜூன் 1ஆம் தேதி Hall ticket வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஜூன் 9 வந்து எக்ஸாம். ஸோ அதனால் ஜூன் 1ஆம் தேதி நமக்கு வந்து Hall ticket வெளியே வருது. ஸோ அப்போ அப்ராக்சிமேட்லி ஒரு 10 நாள், ஓகேங்களா? 10 9 கிட்டத்தட்ட அந்த அந்த ரேஞ்ச் ஒட்டியே. சம்டைம்ஸ் 8 நாளில், 8 நாளைக்கு முன்னாடி வரும், இல்லைனா வந்து 10 நாள், 11 நாள், வாடவர் அந்த அந்த ஒரு ரவுண்ட் ஆஃப் வேல்யூ உங்களுக்கு டேட் எங்கே இருக்கோ அதை வச்சு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. புரிஞ்சிச்சா? ஸோ இனிமேல் வந்து நமக்கு எந்த டவுட்டும் வரக்கூடாது. Hall ticket எப்போ வரும், என் பேர் இருக்கா இல்லையா, ஸோ நான் அப்ளை பண்ணது நான் அவங்க ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, அந்த டவுட்டெல்லாம் படாதீங்க. உங்களுக்கு வந்து அக்செப்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு Hall ticket வரும், பயப்பட வேண்டாம். Hall ticket வருமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வேணாம், கண்டிப்பாக Hall ticket வரும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கெல்லாம் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இன்னும் 24 நாள் இருக்குது, 24 டேஸ் இருக்குது. ஸோ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா revise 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 revise. Okay, so என்னென்ன 10 யூனிட், யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் 10 யூனிட் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ரிவைஸ் ரீ ரிவைஸ், ஓகேங்களா? ஸோ திருப்பி திருப்பி படித்ததை திருப்பி திருப்பி படிங்க, புதுசாலாம் படிக்காதீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 11 மாதம்னு சொல்லியிருந்தேன். ஸோ கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு 6 மாதம் வச்சு உங்க உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி டெலிகிராமில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை வந்து படிங்க போதும். ஸோ இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் Hall ticket வர்றதை பற்றியெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாம். சரி, வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.